அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம ஒரு பொருளை உற்பத்தி செய்கிறோம் அப்படின்னா அதனுடைய பராமரிப்பு முறைகளை மட்டும் தெரிஞ்சிக்காமல் அதனுடைய சந்தை வாய்ப்பையும் நம்ம தெரிஞ்சிக்கணும். அப்போ தான் அந்த பொருளை நம்ம உற்பத்தி பண்ணுறதை வந்து நல்லா செய்வோம். அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த வீடியோவை பதிவிடுறோம். காகித ஆலைக்கும் ஃப்ளைவுட் கம்பெனிக்கும் இந்த சவுக்கு மரத்தோட தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இதனுடைய விலை வந்து எப்படியும் குறையாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்றைய நிலவரப்படி நல்ல தரமான சவுக்கு மரங்கள் ஒரு டன்னு ஒன்பதாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிட்டிருக்கு. இந்த விலையில் ஏதாவது மாற்றம் இருந்தது அப்படின்னா நம்ம பதிவு போடுறோம். உங்ககிட்ட சவுக்கு மரம் விற்பனைக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் இவங்கள தொடர்பு கொண்டால் அவங்க வந்து வாங்கிட்டு உங்களுக்கு உடனே பணத்தை கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இது மாதிரி ஒவ்வொரு புதுமையான வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். நன்றி.